வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 பிப்ரவரி 20 வியாழக்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. வானிலை அமைப்பு. காற்று சுழற்சி சுமத்ரா தீவிலிருந்து புறப்பட்டது இலங்கை நோக்கி. 23ஆம் தேதி மேலும் ஒரு காற்று சுழற்சியுடன் இணைந்து 24ஆம் தேதியிலிருந்து இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கப் போகிறது. இது கதையல்ல, நிஜம். இதுவரை வானிலை அறிக்கையை கண்டுகொள்ளாமல், அறுவடைக்கு ஆயத்தமாகாமல், பல்வேறு பணிகளுக்கு திட்டமிடாமல் இருந்து கொண்டிருக்கூடிய அனைத்து பணிகளுக்குமே ஒரு எச்சரிக்கை. கோடையில் ஒரு மழைக்காலம். தற்பொழுது அனல் மற்றும் வெப்பம் என்று பேசுபொருளாகி கொண்டிருக்கிற நிலையில அதுவும் கற்பனையே. நன்றாக புரிந்து கொள்ள வேண்டிய சில புள்ளி விவரங்களை உங்களுக்கு அறிவிக்கிறேன். தற்பொழுது வெப்பம் எவ்வளவு இருக்கிறது? 35.5, 36 தாண்டவில்லை. ஒரே ஒரு நாள் 37 தொட்டது. 37 டிகிரி செல்சியஸ் என்பது 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட். அதாவது மனிதனின் உடல் வெப்பம், சராசரி வெப்பம், உடல் அதாவது உகந்த வெப்பம். இதற்கு மேல் போனாதான் உடம்புக்கு கொஞ்சம் அசௌகரியம் ஏற்படும். இதுவரைக்கும் அந்த வெப்பம் உயரவில்லை. இரவு நேரத்திலே வெப்பம் மிக குறைந்து 16 டிகிரி வரை செல்கின்ற காரணத்தினாலே, படிப்படியாக வெப்பம் அதிகரிக்கிற காரணத்தினாலே உங்களுக்கு அதிக வெப்பம் போல் உணரப்படுகிறது. அதாவது குளிர் சாதன அறையிலே தொடர்ந்து இருந்துவிட்டு திடீரென்று வெளியில் வரும் பொழுது அப்பப்பா வெயில் வாட்டுகிறதே, வெயில் மோசமாக இருக்கிறதே, வெப்பமாக இருக்கிறதே என்று பேசும் கதைதான் இது. உண்மையில் நேற்றைக்கு வெப்பம் 35 டிகிரி செல்சியஸ். அதுவும் கரூர், பரமத்தி மற்றும் ஈரோடு மாவட்டங்களில் மட்டுமே இந்த அதிகபட்ச வெப்பம். கடலோர மாவட்டங்களிலே மதியம் 2:30 மணிக்கு இருக்கக்கூடிய வெப்பம் எல்லாமே 33, 34 டிகிரி செல்சியஸ் ஆகத்தான் இருக்கிறது. 35 டிகிரி செல்சியஸ் என்பது 95 டிகிரி ஃபாரன்ஹீட். 36 டிகிரி செல்சியஸ் என்பது 96.8 டிகிரி ஃபாரன்ஹீட். 37 என்பது 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட். 98.6 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேலே போனால் தான் உடல் கொஞ்சம் நம்ம அசௌகரியத்தை, உகந்த வெப்பம் கிடைக்காமல் அசௌகரியம் தெரியும். ஆகவே இன்னும் 38 டிகிரி எட்டவில்லை. 38 டிகிரி செல்சியஸ் எட்டினால் அது 100 டிகிரி ஃபாரன்ஹீட், 100.4 டிகிரி ஃபாரன்ஹீட் ஆகும்.
ஆகவே அந்த வெப்பம் இன்னும் எட்டவில்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பிப்ரவரி மாத இந்த குளிரும் பகலில் அடிக்கக்கூடிய அதிகபட்ச வெப்பநிலை 35 உங்களுக்கு, அதாவது 35 என்பது 95 டிகிரி ஃபாரன்ஹீட்டும் தான் உங்களுக்கு மிக அதிக வெப்பம் போல் உணரப்படுகிறதே தவிர அப்படி ஏதும் அனல் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வெப்பமும் இந்த குளிரும் முற்றிலுமாக விலகப் போகிறது 23ஆம் தேதிக்கு பிறகு. இன்னும் 3-4 நாட்கள் தான் இந்த வெயிலுக்கும் குளிருக்கும் காலம். பிறகு கிழக்கு காற்று வரப்போகிறது. குளிர் மட்டும் இருக்கும், வெப்பம் குறைவாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். 24ஆம் தேதியிலிருந்து இலங்கையோட தென்கிழக்கு பகுதியில் தொடங்கும் மழை. 25ஆம் தேதி இலங்கையோட மத்திய மாகாணங்களுக்கும், 26ஆம் தேதி இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் மழை பொழிவை தொடக்க இருக்கிறது. 27ஆம் தேதி கோடியக்கரை முனை மற்றும் ராமேஸ்வரம் பகுதிக்கு மழைப்பொழிவை தொடக்கலாம். 28ஆம் தேதி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வழக்கத்திற்கு மாறான காற்று சுழற்சி, அதுவும் எந்தவித இடையூறுமின்றி நன்றாக ஏறி வரப்போகிறது காற்று சுழற்சி. நீண்டகால அறிக்கை, அதாவது அந்த நீண்டகால அறிக்கை தற்பொழுது நிஜமாக போகிறது. காணொலியில் பார்த்தால் உங்களுக்கு புரியும். நாம் கண்ட அந்த கனவு கோடை மழை, அதாவது கணிப்பின் எதிர்பார்ப்பு நிஜமாக போகிறது. 26ஆம் தேதியிலிருந்து 24ஆம் தேதியிலிருந்தே குழப்ப வானம் தோன்றிவிடும். 26ஆம் தேதியிலிருந்து மழை வானிலை ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல தூறல் மேகமூட்டத்துடன் வானம் காணப்படும். 27ஆம் தேதி கடலோர மாவட்டங்களிலே நனைக்கும் மழை பொழிவையும், 28ஆம் தேதி டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் என்று ஆங்காங்கே ஆங்காங்கே மழைக்கு சாதகமாகிவிடும். மார்ச் 1, 2, 3, 4 தேதிகளிலே காற்று சுழற்சியானது தமிழ்நாட்டின் தரைவழி அரபிக்கடல் நோக்கி நகரும். இது வழக்கமாக தென் மாவட்டங்கள் நோக்கித்தான் இந்த நாட்களிலே நகரும். பெரும்பாலும் இலங்கைக்கு தெற்கே தான் இந்த பிப்ரவரியிலே நகரும். ஒரு சில ஆண்டுகள்ல அது தென் மாவட்டங்கள் வழியாக நகர்ந்திருக்கிறது. சில ஆண்டுகள் அது டெல்டா மாவட்டங்கள் வழியாக ஊடுருவி போயிருக்கிறது. ஆனால் வரக்கூடிய காற்று சுழற்சி டெல்டா மாவட்டங்களையும் தாண்டி வடகடலோரம் வழியாக மேற்கு நோக்கி நகர இருக்கிறது. இதனால காற்று குவிதல் என்பது அனைத்து மாவட்டங்களுக்கும் ஏற்பட போகிறது. கண்டிப்பாக 28ஆம் தேதியிலிருந்து மார்ச் 5ஆம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கு ஒரு மழை காலம் எனலாம். இதுல குறிப்பாக மார்ச் 1, 2 இந்த 2 நாளும் கனமழை நாட்கள். ஓரிரு இடங்கள்ல மிக கனமழை பொழிவு கூட பொழியலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே வரக்கூடிய வழக்கத்திற்கு மாறான இந்த பிப்ரவரி மாத இறுதி நிகழ்வு, மார்ச் முதல் வார நிகழ்வு தமிழ்நாடு ஊடாக அரபிக்கடல் நோக்கி நகரும் பொழுது தெற்கு ஆந்திராவிற்கும் தெற்கு கர்நாடகாவிற்கும் கேரளாவிற்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்றால் நீங்கள் சற்றே கற்பனை செய்து பார்க்க வேண்டும். தமிழ்நாட்டிற்கு கனமழை காத்திருக்கிறது. ஆனால் ஒரே நேரத்தில் எல்லோருக்கும் பொழியாது. ஒரு நாள் டெல்டா வடகடலோரம், பிறகு ஒரு நாள் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், பிறகு ஒரு நாள் ஒட்டுமொத்த கடலோர மாவட்டங்கள், பிறகு ஒரு நாள் வடகடலோரம், இப்படி என்று நிகழ்வோட அமைப்பு இரு காற்று இணைவு. அதாவது ஒரு நாள் நிலநடுக்கோட்டு நீராவி கிடைக்கும், ஒரு நாள் கிழக்கு காற்றும் வட இந்திய குளிரலையும் கிடைக்கும், ஒரு நாள் நிலநடுக்கோட்டு நீராவியும் வட இந்திய குளிரலையும் கிடைக்கும். இப்படி செட்டிங்கை மாற்றி மாற்றி செட் செய்து கொண்டு மழை பொழிவு இடத்தை மாற்றி மாற்றி அமைத்து கொண்டு வரக்கூடிய 26ஆம் தேதியிலிருந்து மாறக்கூடிய வானிலை 28ஆம் தேதியிலிருந்து மழை வானிலையாக மாறி மார்ச் 1, 2, 3, 4, 5 தேதிகளிலே தென்னிந்தியாவிற்கே மழை பொழிவை கொடுப்பதற்கு சாதக அமைப்பு தெரிகிறது. அதையும் தாண்டி தெலுங்கானா, மகாராஷ்டிரா, கர்நாடகா, கோவா வரைக்கும் இதன் தாக்கம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே புரிந்து கொள்ளுங்கள், அறுவடைக்கு திட்டமிட்டுக் கொள்ளுங்கள், வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள், வானிலை அறிந்து அனைத்து பணிகளையும் மேற்கொள்ளுங்கள் என்பதை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வானிலை அறிக்கையை பார்க்காமல் 28ஆம் தேதி 28 மற்றும் மார்ச் 1, 2, 3 அறுவடைக்கு திட்டமிட்டிருப்பீர்கள் எனக்கு தெரியும். அந்த நாளிலே எனக்கு கைபேசியில் அழைத்து, ஆகா அறிக்கையை கேட்கவில்லை, எனக்கு இத்தனை லட்சம் நட்டமாகிவிட்டது என்று வேதனை குரலையும் சொல்வீர்கள், அதுவும் தெரியும். யார் அந்த குரலை எழுப்பப் போகிறீர்கள் என்று எனக்கு இப்பொழுது தெரியாது, யார் என்று அந்த நாளில் கண்டிப்பாக தெரிய வரும். அதற்காக நீங்கள் அவர்களுக்கு உதவிடுங்கள். வானிலை அறிக்கையை பார்க்காமல் அதாவது வெயில் அடிக்கிறது, குளிர் அடிக்கிறது, மழை இல்லை, எப்பொழுது வேண்டுமானாலும் அறுவடை செய்து கொள்ளலாம் என்று தன் கற்பனையிலே இருப்பவர்கள் தயவு செய்து விழித்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கும் இதை எடுத்துச் செல்லு, அவர்களுக்கும் இதை சொல்லுங்கள். தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இருந்து இணைந்திருந்து மாறுதல் அறிந்து துல்லியம் அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திடவும் இடைவெளி அறிந்து அறுவடை செய்திடவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.